6 மாதத்தில் முட்டை ஸ்டார்டிங் பண்ணுற மாரி எப்படி ஸ்டார்ட் ஆகுதோ அந்த மாரி தான் இதுவும் 6 மாதத்துல முட்டை ஸ்டார்டிங் ஆகும். ஆனால் ஒருத்தராண்ட வேலைக்கு போனால் 10,000 ரூபா 15,000 ரூபாய்க்கு சம்பளம். இதை நம்ம 6 மாதம் கஷ்டப்பட்டால் 5 லட்சம் 10 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கலாம். இதோடைய வேல்யூ வந்து இப்போ 11,000 குஞ்சு இருக்குது. இப்போ இதோடைய வேல்யூ வந்து நான் வாங்கும் போது 25 ரூபா வாங்குறேன், நான் விற்கும் போது 150 ரூபான்னு விற்பேன். 18 லட்ச ரூபா சம்பாதிப்பேன். என் அசலு 3 லட்ச ரூபா போக 18 லட்ச ரூபா மினிமம் எனக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் இது கூட 6 மாதம் மினிமம் நான் கஷ்டப்பட்டு
வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய காணொலி பார்த்தீங்கன்னா நாட்டு வாத்து வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் வெளியூர்லேருந்து வந்து இடத்த குத்தகைக்கு எடுத்து நாட்டு வாத்துக்கு வந்து வளர்த்திட்டு வராங்க ஒரு அண்ணா. அவங்க கிட்ட தான் நம்ம பேச போகிறோம். இந்த நாட்டு வாத்துக்கள் வந்து ஒவ்வொரு ஊரில் போயிட்டு இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து இடத்த வந்து குத்தகைக்கு எடுத்து வளர்த்திட்டு வருவாங்க. ஏன்னா இப்போ வாத்து மேய்ச்ச இடத்த பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன புழு பூச்சி கூட விடாது, அப்படியே வந்து எல்லாத்தையும் கொத்தி கொறிச்சு சாப்பிடும். கிட்டத்தட்ட இதில் 45 நாள் குஞ்சு முதல் பெரிய வாத்துக்கள், அதாவது ஒரு 3 மாதம் வாத்து வரைக்கும் இருக்குங்க. 11,000 வாத்துகள் வந்து இங்கே இருக்குது. பார்க்கவே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மினி வேடந்தாங்கல் மாதிரி தாங்க இருக்குது இந்த இடத்தையும் பார்க்கும்போது. அதே டைமில் இந்த வாத்துகளை வந்து தண்ணியில் மிதக்கும் போதும் வேடந்தாங்கல் சரணாலயம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். வாத்து பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. அது ஸ்விம் பண்ணும் போதே பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் நாட்டு வாத்துல வந்து நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குங்க. நாட்டு வாத்து முட்டை சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு சளி பிரச்சனைலாம் இருக்காதுன்னு சொல்லி குழந்தைங்களுக்குலாம் நாட்டு வாத்து முட்டை கூட கொடுப்பாங்க. இப்போ நம்ம இந்த வாத்துக்களுக்கு எப்படியெல்லாம் நோய் வரும், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், இது வந்து லாபமா நட்டமா, இதை எப்படி வளர்ப்பாங்க, எப்படி முட்டை எடுப்பாங்க, எப்படி சேல் பண்ணுவாங்க, இது எல்லாத்தையுமே இந்த வாத்தோட உரிமையாளர் அண்ணா கிட்ட வந்து நம்ம பேசலாம். வெளியூர்ல வந்து இருந்து வந்து தான் இங்கே வந்து வாத்து வளர்த்திட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு 6 மாசத்தோ அந்த மாதிரி வந்து இடத்த வந்து குத்தகைக்கு எடுத்து அப்படியே வந்து வளர்த்திட்டு வருவாங்க. வாங்க நாம போயிட்டு இப்போ அந்த அண்ணா கிட்ட பேசலாம். அதுக்கு முன்னாடி gramiya suttru suzhal சேனலுக்கு நீங்கள் புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாட்டு வாத்து, அடுத்து வந்து கால்நடைகள் வளர்ப்பு, விவசாயம் சம்மந்தப்பட்ட கொஷின் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து பதிவிடுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோக்கள் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்க, அதை வந்து போடுறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோவில் போயிட்டு அண்ணா கிட்ட பேசலாம்.
40 நாள் வாத்து குஞ்சுனா இது ஒரு மாதத்துக்கு ஒரு விதமாக வளரும். 4 மாதத்தில் ஃபுல் ரெக்கெல்லாம் வந்துடும். 5வது மாதத்தில் ஃபுல்லாக தக தக தகன்னு இருக்கும் வாத்து பார்க்கறதுக்கு ஷைனிங்காக. 6வது மாதத்தில் நாட்டுக்கோழி 6 மாதத்தில் முட்டை ஸ்டார்டிங் பண்ணுற மாரி எப்படி ஸ்டார்ட் ஆகுதோ அந்த மாரி தான் இதுவும் 6 மாதத்துல முட்டை ஸ்டார்டிங் ஆகும். ஆனால் ஒருத்தராண்ட வேலைக்கு போனால் 10,000 ரூபா 15,000 ரூபாய்க்கு சம்பளம். இதை நம்ம 6 மாதம் கஷ்டப்பட்டால் 5 லட்சம் 10 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கலாம். இதோடைய வேல்யூ வந்து இப்போ 11,000 குஞ்சு இருக்குது. இப்போ இதோடைய வேல்யூ வந்து நான் வாங்கும் போது 25 ரூபா வாங்குறேன், நான் விற்கும் போது 150 ரூபான்னு விற்பேன். ஷாப்பில் வந்து 150 ரூபான்னு விற்பேன். அதே பொட்டை வடையை 200 ரூபான்னு விற்பேன். கிட்டத்தட்ட நான் இதில் ஒரு 18 லட்ச ரூபா சம்பாதிப்பேன். என் அசலு 3 லட்ச ரூபா போக 18 லட்ச ரூபா மினிமம் எனக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் இது கூட 6 மாதம் மினிமம் நான் கஷ்டப்பட்டாகணும். ஒருத்தரான வேலைக்கு போனால் கூட அவ்வளோ சம்பாதிக்க முடியாது. சம்பாதிக்க போனால் வேலைக்கு போனால் ஏன் நீங்கள் ஏன் நிற்கிற, ஏன் உட்கார்ற, ஏன் டீ குடிக்கிற, ஏன் பாத்ரூம் போகிற, ஏன் ஃபோன் பேசுகிறேன்னு கேட்பாங்க. இதெல்லாம் யாருமே கேட்க போகிறதில்ல. நானே ஓனரு, நானே எல்லாமே. இல்லை யாருமே எங்களை கேட்க போகிறதும் இல்லை. நானும் எல்ஐசி கெஸ்ட் ஹவுஸில் வேலை செஞ்சேன். பிஎஃப்லாம் போக எனக்கு ஒரு 22 ரூபா சம்பளம், மாத சம்பளம் பத்தலை. இதேமாரி வாத்து சரி நம்ம ஒரு 3 தலைமுறையாக நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம். எங்கள் தாத்தாவுக்கு அப்புறம் எங்கள் அம்மா பண்ணிக்கிறாங்க, எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் இப்போ நாங்கள் வியாபாரம் பண்ணிக்கிறோம். 3 தலைமுறையாக தான் வியாபாரம் பண்ணிக்கிறோம். இதில் தான் இது சாப்பாடுனா கூட ஒரு 6 மாதம் சம்பாதிச்சோம்னா ஒரு மாதம் 2 மாதம் வீட்டில் இருக்கிற காசை வச்சு சாப்பிடுவோம். திருப்பி ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் 2 மாதம் கழிச்சு மறுபடியும் வியாபாரம் பண்ணுவோம். இதோடைய முட்டை வியாபாரம் ஆச்சுன்னா இப்போ ஒரு 1500 வாத்து வச்சுக்கிறோம்னா மினிமம் ஒரு 1300 முட்டையாசிடும் ஒரு நாளைக்கு. அதுவே டெய்லி வருமானம் ஒரு நாளைக்கு எங்களுக்கு 10,000 15,000 ரூபாய் வரைக்கும் ஒரு நாள் வருமானம். ஒரே ஒரு நாள் வருமானம் எங்களுக்கு 10,000 15,000 ரூபாய் வரைக்கும். நாங்கள் எந்த பிரச்சனையும் போக தேவையில்ல. இதுதான் எங்களுக்கு வியாபாரமே, எங்களுக்கு தான் எங்களுக்கு பிஸ்னஸே இதுதான்.